ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு ஒரு அழகான ஒரு ஸ்டோரியோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் அமைக்கிடுங்க. நம்ம முப்பதினாயிரம் சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ண போகிறோம். அது உங்களால் மட்டுமே தான். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் நம்ம முப்பதினாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகிறோம். உமர் உங்களுக்கெல்லாம் தெரியும். உமர் வந்துட்டு உமரோட ஆட்சி காலத்தில் அவ்வளோக்கு அழகான ஒரு ஆட்சி பண்ணவர். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணார், அவர் வந்து நகர்வலம் போவார். எப்போவுமே வந்து ராத்திரி நேரத்தில் அவர் வந்துட்டு ஜனாதிபதியாக கலிஃபாவாக இருக்கும் பொழுது அவர் வந்து நகர்வலம் போவார். நகர்வலம் போகும் பொழுது ஒரு வீட்டுக்கிட்ட வீட்டை தொட்டி போய்கிட்டே இருக்கிறாரு. போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு ஒருத்தர் வெளியில உட்காந்து ரொம்ப சோகமாக உட்காந்து ரொம்ப இதுவாக இருக்கும்போது அவர் அவர்கிட்ட அந்த போய் கேட்குறாரு, ஏன் வெளியில உட்காந்து ஒரு மாதிரி சோகமாக இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் எதுவுமே பதில் சொல்லவே இல்லை. திரும்பவும் அவர் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் சொல்லுங்க என்கிட்ட, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் உடனே முறைச்சு பார்த்துட்டு திரும்பவும் அவருக்கு எந்த ஒரு ஒரு ரியாக்ஷனும் காமிக்கவே இல்லை. மீண்டும் திரும்பவும் உமர் வந்து கேட்குறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா அதை நான் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்துட்டு ஆஃப்டர் ஆல் ஒரு பிச்சைக்காரன், நீ எனக்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கும்போது அவர் சொல்லிட்டு இருக்கும்போது உள்ள வந்து வீட்டுக்குள்ள ஒரு பெண் குரல் கேட்குது. ஒரு பெண் குரல் அழுகிற குரலை கேட்ட உடனே அவர் திரும்பவும் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உள்ள ஏன் அழுகுறாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கும்போது அவங்க வந்துட்டு பிரசவ வலியெல்லாம் துடிக்கிறாங்கன்னு. பிரசவ வலியெல்லாம் துடிக்கிறாங்கன்னா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போக வேண்டியதானே அப்படிங்கும்போது, நான் ஒரு வழிபோக்க இந்த வழியில வந்து நான் ஒரு தொழில் செய்யறதுக்காண்டி வந்திருந்தேன், அந்த டயத்துல என்னால வந்துட்டு என்கிட்ட பணம் காசு இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி நீங்க ஒரு மருத்துவச்சியை கூட்டிட்டுனா என்கிட்ட காசு இல்லை, நான் மருத்துவம் பார்க்கறதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சொல்லி முடிச்ச உடனே அவர் சொல்றாரு, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கூட்டிட்டு வரேன் அப்படிங்கும்போது இவர் இந்த வழிபோக்கர் சொல்றாரு உமர்கிட்ட, என்கிட்ட தான் பணம் இல்லையேன்னு, நான் கூட்டிட்டு வர மருத்துவச்சி வந்து பணம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்து அவங்க உள்ள வந்து பாக்குறாங்க. அப்ப இவர் வந்து உமர் வந்து கேட்கிறாரு, நீங்க இந்த நாட்டோட மன்னர்கிட்ட பா என்ன இந்த நாட்டோட மன்னரை பத்தி தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, ஓ உமர் தானே, அவரு பெரிய பணக்காரன், கோடீஸ்வரன், பண வசதி உள்ளவர், அவர் மக்களை பத்தி என்னைக்கு நினைச்சிருக்கிறாரு அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாரு. நீங்க போய் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு, பண வசதி பணம் பொருள் உள்ளவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு அந்த வழிப்போக்கர் சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, ஏன் நீங்க வந்துட்டு அவரை பார்த்துருக்கலாமே அப்படின்னா, அவங்களாம் வந்து பெரிய பெரியவங்க, அவங்களாம் வந்து சாதாரண ஒரு மக்களை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு இவர் திரும்பவும் சொல்லும் பொழுது அந்த நேரம் பார்த்து உள்ள இருந்து அவங்க குரல் சொல்றாங்க, ஜனாதிபதியே அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுங்க, ஒரு அழகான ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு உடனே இவர் அப்படியே ஷாக் ஆயிடுறாரு.
எ- என்ன சொல்றதுன்னு தெரியல. அஹ் நீங்க தான் இந்த நாட்டோட ஜனாதிபதி உமரா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா, நான் தான் உமர் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் உங்களை வந்து தப்பு தப்பா பேசிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்கண்ணா, இதனால ஒண்ணும் இல்லை, நீங்க உங்க குழந்தையும் உங்க மனைவியும் நல்லா சேஃபா இருங்க. அப்ப உள்ள பிரசவம் பார்த்தா வந்து அவங்க அவங்க என்னோட மனைவி தான் அப்படின்னு சொல்றாரு. அஹ் இந்த ஒரு குணம் தெரியாம நான் தப்பு தப்பா உங்களை பத்தி தவறா பேசிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீங்க நாளைக்கு காலையில நீங்க என்னை வந்து அரசவையில பாருங்க, அஹ் உங்களுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இதுதாங்க உமரோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள், உமர் விஷயங்கள்ல நிறைய நடந்திருக்குது. அவர் ஆண்ட ஆட்சி காலங்கள்ல நிறைய நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு. உலகத்துல இப்ப ஆள்ற ஆட்சிகளும் எப்படி இருக்குன்னு பாருங்க, உமர் காலத்துல ஆண்ட ஆட்சிகளும் எப்படி இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.